தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சீனாவின் மக்கள் தொகை சரிந்து வருகின்றது. சில ஆண்டுகளாக தொடர்ந்து உலக மக்கள் தொகையில் முன்னிலையில் இருந்து வந்த சீனா 2022ஆம் ஆண்டு கொரோனா தொற்றிற்கு 8,50,000 மக்களை இழந்தது. இதனால் 1960ஆம் ஆண்டிற்கு பிறகு முதல் முறையாக சீன மக்கள் தொகை கணிசமான அளவு குறைந்தது. 2022ஆம் ஆண்டு சீனாவில் பிறப்பு விகிதம் 95.6 லட்சமாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு அது 90.2 லட்சமாக குறைந்துள்ளது. 1980 முதல் 2015 வரை சீனாவில் அமல்படுத்தப்பட்டிருந்த ஒரு குழந்தை கொள்கையின் விளைவாக நாட்டில் பிறப்பு விகிதம் தொடர்ந்து குறைந்து வந்தது. அதை கருத்தில் கொண்டு 2016ஆம் ஆண்டில் இந்த கொள்கையை ரத்து செய்த சீன அரசு 2021ஆம் ஆண்டு முதல் தம்பதிகள் 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கியது. கடந்த ஆண்டு மக்கள் தொகையில் சீனாவை பின்னுக்கு தள்ளி உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா முன்னேறியது.